ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. அடடடடடா, பிங்க்கு அது கேர்ள்ஸ்க்கே பிறந்த கலருங்க அப்படின்ட்டு மீண்டும் பதிவு பண்ணி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க. அதாவது சண்டே ரொம்ப ஒரு எனர்ஜிலாம் குறைஞ்சி நாளைக்கு ஆஃபீஸோ நாளைக்கு ஸ்கூல் அந்த மாதிரி சம்திங் வந்து ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ் எனர்ஜி அப்படியே காலையில் எந்திரிச்சு நம்ம ஒரு செல் பார்க்குற ஒரு ஃப்ரெஷ்ஷை வந்து இந்த அப்டேட் எல்பி கொடுத்துருக்காங்க. எல்பினாவே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்பு எனர்ஜி அப்படின்ட்டு எனக்கு சித்துக்கு அடுத்து அந்த எனர்ஜி ஒருத்தங்களை பார்த்தா அப்படின்னு கிடைக்கிறது இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து ஒரு பெண் சைடில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக லக்ஷ்மி பிரியா தான். LP loves you Kamatchi vibe அப்படின்னு போட்டு வைப்ஸ் அப்படின்னு போட்டு ரொம்ப அழகாக இருக்குது. அந்த பாடல் வரிகள் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஆனால் அதுக்கான எக்ஸ்பிரஷன்ஸ் அழகாக இருக்குது. அவங்க கையில் இருக்கிறது அந்த பேப்பர் பூன்பாங்க, ரைட்டா? ஆமாம், எங்கள் ஊர்லேயும் அப்படி தான் சொல்லுவாங்க. உங்கள் மைண்ட் வாய்ஸ் புரியுது. ஸோ அந்த பேப்பர் பூவை அழகாக வச்சு இன்னுமே ஒவ்வொரு இடங்களையும் அந்த பூ வந்து ஒரு மைக் செட்டப், மைக் மாதிரி இப்படி மேலே இப்படி பிடிச்சிட்டு அப்படியே ஒவ்வொரு கிளிப்புமே வந்து ஃபோட்டோ எடுத்து கொண்டாடலாம். நான் சொல்கிறேன், எப்பயுமே நான் சொல்கிற விஷயம் தாங்க, லக்ஷ்மி பிரியா மட்டும் வீடியோ போட்டாங்கன்னா அதை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கஷ்டமே இருக்காது. மற்றவங்களாம் ஸ்வைன் ஸ்வைன் போடுவாங்க, ஃபோட்டோலேயே சிக்காது. நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோம்னா இவங்களோட மட்டும் நின்று நிதானமாக கொடுப்பாங்க. அதுதாங்க அவங்களோட சைடில் இருக்க ஃபர்ஸ்ட்டு ப்ளஸ்ஸு. அதை நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அவங்க ஒருத்தர் தான் எனக்கு அப்பாடா அப்படின்னு ஒரு அப்டேட் கொடுக்குறாங்க. சரி, இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த பாடல் வரிகள். இது லக்ஷ்மி பிரியாவுக்கு மட்டும் இல்லை, காவேரிக்கும் சேர்த்து அமைஞ்ச மாதிரியே இருக்குது. ஆனால் இது காமாட்சி பாடல். எவ்வளோ காமாட்சி அப்படின்னு கூப்பிட்டுட்டே காமாட்சி உன்னை சைட் அடிக்க மாமன் விடிய விடிய காதலிக்க அப்படின்ட்டு அந்த பாடல் வரிகள் முழுக்க முழுக்க நமக்கு பிடிச்ச ஒரு பர்சனுக்காகவே அமைஞ்ச மாதிரி இருக்குது. எவ்வளோ காமாட்சி அழகாக இருக்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இன்றைக்கி எல்பி காமாட்சி அவங்களுக்காக அவங்களோட அப்டேட்டுமே அந்த பாடலுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. எஸ், இந்த அழகான அப்டேட் பற்றி உங்களுடைய கருத்துக்கள். அந்த பூக்கள் மாதிரியே நம்மளுடைய லக்ஷ்மி பிரியாவும் ஜொலிச்சிட்டு இருக்காங்க அவங்களுடைய அழகான புன்னகையால். உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டடியோன்.